அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் அதிகரிக்கும் வெப்பம், 3 இடங்களில் தொழிலாளர்களின் உயிரை காப்பாற்றிய தீயணைப்பு படை வீரர்கள், வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை. ஜூன் 7ஆம் தேதி முதல் ஆட்டம் ஆரம்பம். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து புதிய பாஸ்போர்ட் எடுத்த உடனே செய்யப்பட வேண்டிய முக்கிய வேலை, இல்லை என்றால் விமானம் ஏற முடியாது. அடுத்து 3 மருத்துவர்களால் பாதிக்கப்பட்ட குவைத்தி பெண்ணுக்கு 45,000 kuwait தினார் வழங்க கோரி உத்தரவு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் உண்மையான கோடை வெப்பமானது ஜூன் 7ஆம் தேதி தொடங்கும் என குவைத்தின் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. ஜூன் 7ஆம் தேதி தொடங்கும் துறையா எனும் சீசன் அதிக வெப்பமாக இருக்கும். இந்த வெப்பம் குவைத்தில் மட்டும் வரப்போவதில்லை. சவுதி அரேபியா, ஈராக், ஈரான் மற்றும் குவைத்திற்கு அருகில் உள்ள அனைத்து வளைகுடா நாடுகளிலும் ஜூன் 7ஆம் தேதி முதல் கடுமையான வெப்பம் ஆரம்பமாகும். அதுபோல இன்றிலிருந்து வருகின்ற ஜூன் 7ஆம் தேதி வரை குவைத்தின் வானிலையில் மாற்றம் ஏற்பட்டு சில பகுதிகளில் மணல் காற்று அதிகமாக வீச வாய்ப்புள்ளது. அதனால குவைத்தில் உள்ள குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் வெளியே செல்லும் போது மாஸ்க் அணிந்து கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். குறிப்பாக அலர்ஜி மற்றும் அசசியாவால் பாதிக்கப்பட்டவர்கள் மாஸ்க் அணியுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பகல் நேரம் பார்த்தீங்கன்னா 13 மணி நேரம் 47 நிமிடமாக இருக்கும் எனவும் வெப்பமானது 50 டிகிரி செல்சியஸ் தாண்டி இருக்கும் என மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. குவைத்தில் சம்பாதிப்பது என்பதே ஒரு பெரிய சவாலான விஷயங்க. அதுவும் இந்த கடுமையான வெப்பம், மணல் காற்று, கடுமையான குளிர் என அனைத்தையும் தாண்டி வாழ்வது என்பது மிகப்பெரிய சவாலான ஒன்று. குவைத்துடைய கிளைமேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், மருத்துவமனையில் பிரசவத்தின் போது ஏற்பட்ட மருத்துவ பிழையால் உடல் ரீதியான பாதிப்புக்கு உள்ளான குவைத்தி பெண்ணுக்கு இழப்பீடாக சுமார் 45,000 kuwait தினாரை வழங்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் குவைத்துடைய மேல்முறையீட்டு நீதிமன்றம் பாதிக்கப்பட்ட குவைத்தி பெண்ணுக்கு 45,000 kuwait தினார் வழங்க உத்தரவிட்டுள்ளது. அரசு மருத்துவமனையில் 3 மருத்துவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட இந்த வழக்கில் இத்தகைய அதிரடி தீர்ப்பை மேல் நீதிமன்றம் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஒரு தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. பாய், ஊர்ல போய் பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாரு. பண்ணலாங்க. ஆனால் குவைத்துக்கு ரிட்டர்ன் வரும்போது உங்க பழைய பாஸ்போர்ட், புது பாஸ்போர்ட், அப்புறம் சிவில் ஐடி ஆர் மொபைல் ஐடி கட்டாயம் கொண்டு வரணும். ஏன்னா ஏர்போர்ட்ல உள்ள இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்ல உங்க பழைய பாஸ்போர்ட் காண்பிக்கும்படி கேட்பாங்க. அதுபோல நீங்க kuwait வந்தவுடன் உங்க சிவில் ஐடியில உங்க புதிய பாஸ்போர்ட் நம்பரை வந்து உடனடியாக அப்டேட் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்க குவைத்திலிருந்து ஊருக்கு வர முடியாது. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பல இடங்களில் இப்போ திடீர் திடீர் தீ விபத்து ஏற்பட்டு வருகிறது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி 3 இடங்களில் குவைத்தின் தீயணைப்பு படை வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தொழிலாளர்களின் உயிரை காப்பாற்றியுள்ளார்கள். முதலாவது பார்த்தீங்கன்னா சுபஹான் ஏரியாவில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தை தீயணைப்பு படை வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து தொழிற்சாலையில் பணிபுரிந்த தொழிலாளர்களை எந்தவித காயமுமின்றி காப்பாற்றியுள்ளார்கள். இரண்டாவது, அப்தலி பண்ணையில் ஏற்பட்ட தீ விபத்தை அப்தலி தீயணைப்பு படை வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு அங்கிருந்தவர்களை காப்பாற்றினார்கள். மூன்றாவது, குவைத்தின் கோரா என்னும் தீவுக்கு அருகே சென்ற போட் பழுதடைந்ததால் தீயணைப்பு குழு மற்றும் கடல்சார் மீட்பு குழுக்கள் இணைந்து உயிருக்கு போராடிய 23 பேரை பத்திரமாக மீட்டுள்ளார்கள். துரிதமாக செயல்பட்டு பொதுமக்களின் உயிரை காப்பாற்றிய தீயணைப்பு படை வீரர்களுக்கு குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் பாராட்டை தெரிவித்துள்ளார்கள். அதுபோல இப்போ குவைத்தில் வெப்பம் அதிகமாக பதிவாகும் காரணத்தால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், போன வருஷம் ஜூன் மாதம் மிகப்பெரிய தீ விபத்து மங்காஃப் ஏரியாவில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டாக நடந்தது. இதில் 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தீவுக்கு பலியானார்கள். அதில் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் கேரளாவை சேர்ந்தவர்கள் தான் அதிகம். அந்த நாள் குவைத்தின் வரலாற்றிலே மறக்க முடியாத கருப்பு நாளாக பார்க்கப்படுகிறது. அதனால எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். மின்சார இணைப்புகள் அனைத்தும் சரியாக இருக்கிறதா, குறிப்பாக ஏசி கண்டிஷன் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு அனைத்தையும் சரிபார்த்து கொள்ளுங்கள். எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 10,500 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 82 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 89 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 11,800 ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 22 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 12,200 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 58 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 8,000 ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 35 kuwait தினாருக்கு ஃப்ளை துபாயில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 54 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 41 kuwait தினாருக்கு ஃப்ளை துபாயில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 276 ரூபாய் 51 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 975 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 399 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 627 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.